வணக்கம். இன்றைய புனிதர் புனித ஒன்பதாம் லூயிஸ். இவர் பிரான்ஸ் நாட்டில் பிறந்தார். பதினாறாவது வயதிலேயே தந்தையை இழந்தார். தந்தையின் இறப்பிற்கு பிறகு பிரான்ஸ் நாட்டின் அரசராக இருந்தார். தாயின் உதவியோடு ஆட்சி செய்தார். பல்வேறு கலவரங்களை அடக்கி அமைதியான ஆட்சி செய்ய மகனுக்கு உதவியாய் இருந்தார். கிறிஸ்துவின் விழுமியங்கள் வழியே மகனை வழி நடத்தினார். பாவமே உலகில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சாத்தான் என்பதை எப்போதும் மறக்காதே. நான் உன்னை அன்பு செய்வதை விட எந்த அன்னையும் தம் மகனை அன்பு செய்ய முடியாது. ஆனால் நீ என் பாதத்தில் செத்து வீழ்வதை கூட பொறுத்து கொள்வேன். பாவங்களால் இறைவனது மனதை நோக செய்வதாக கேள்விப்பட்டால் பொறுத்து கொள்ள மாட்டேன் என்று கூறி மகனை நல்வழிப்படுத்தினார். லூயிஸ் பத்தொன்பதாவது வயதில் மார்க்ரெட் என்னும் பொண்ணை மணந்தார். இனிய இல்லறத்துடன் கிறிஸ்தவ வழியில் நடந்தார். சிறை கைதிகள் யாரையும் கொலை செய்யக்கூடாது என்று தம் வீரர்களுக்கு கட்டளையிட்டார். எச்சூழலிலும் கிறிஸ்தவராக நடக்க வேண்டும் என்று அறிவுறுத்தினார். தன் வாழ்நாள் முழுவதும் அமைதிக்காக லூயிஸ் உழைத்தார். பல்வேறு மருத்துவமனைகளை எழுப்பினார். கடைசி ரா உணவின் நினைவில் ஏழைகளின் பாதங்களை கழுவினார். ஆயிரத்தி இருநூற்றி எழுபது ஆகஸ்ட் இருபத்தி ஐந்து அன்று லூயிஸ் இறந்தார். நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம்: நாம் நலம் விரும்பும் பெற்றோரின் வழி நடத்துதலை பொறுத்தே குணமோடும் நலமோடும் பிள்ளைகள் வாழ்வார்கள். நன்றி.